Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியல் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, போரூர் சைட்டில் பிரச்சனைன்னு ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி விஜய்க்கு சொல்லியிருப்பாங்க. ஆனால் விஜயால் போக முடியாது, முதல்ல என்னோடய ஒய்ஃபை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வரும்போது காவேரி வீட்டில் இருக்க மாட்டாங்க. எங்கே போயிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, போரூர் சைட்டில் ப்ராப்ளமாக இருக்கும் ஒர்க்கர்ஸ்குள்ளே. அங்கே நடக்கிற சண்டையில் காவேரிக்கும் வந்துட்டு தலையில் அடிபட்டுரும். உடனே வந்துட்டு விஜய் காவேரி அந்த சைடுக்கு தான் போயிருக்காங்கன்னு தெரிஞ்சு விஜயும் போவாங்க. காவேரிக்கு தலையில் அடிபட்டதை பார்த்து விஜய் பயங்கரமாக வந்துட்டு துடிச்சு போயிடுவாங்க. நீ ஏன் இங்கே வந்த? நானே உன்னை பார்க்க தான் அவ்வளோ ஆவலோட வந்தேன், நீ எதுக்கு இங்கே வந்த?
ஒர்க்கர்ஸ்
ஸ்கூலில் இவ்வளோ ப்ராப்ளம் நடக்குது, இதுக்கு இடையில நீ வந்து உனக்கும் இப்படி ஆயிடுச்சு, வேறு ஏதாவது ஆயிருந்தால் என்ன நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்துட்டு அழுது ஷாக்கிங்காகவும் ரொம்பவே ஃபீலிங்காகவும் வந்துட்டு காவேரியை பார்த்து பேசுவாங்க. இதெல்லாம் பார்த்து காவேரிக்கு ரொம்பவே வந்துட்டு பயங்கர ஃபீலிங் ஆகிடும். இவர் இவ்வளோ அன்பு வச்சுருக்காரா என் மேலே அப்படின்னு காவேரி வந்துட்டு யோசிப்பாங்க. அதை பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை தான் வந்துட்டு விஜய் அண்ட் காவேரி ஃபேன்ஸ் வந்துட்டு எதிர்பார்த்துருப்பாங்க. விஜயோட லவ் காவேரிக்கு தெரியணும் அப்படின்றத எதிர்பார்த்துருப்பாங்க. அதே மாதிரி சீன்ஸ் எல்லாம் நிறைய வரும்.
சி.
இதெல்லாம் பார்க்கும்போது விஜய் அண்ட் காவேரியோட ஃபேன்ஸுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அண்ட் இதுக்காக தான் காவேரி அண்ட் விஜயோட ஃபேன்ஸ் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் இதெல்லாம் நடக்க இன்னும் கண்டிப்பாக ரெண்டு மூணு நாள் ஆகும்.